Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் ஸ்டைல் சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நான் சுண்டக்காய் வந்து ஒரு 2 கப்ஸ் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா கீறி விட்டுருக்கேன். இன்னும் இடிச்சோன்னா அது ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும், குழம்புல வந்து கரெக்டாக அந்த பீஸ் நிற்காது. ஸோ அதனால் நான் வந்து கீறி கத்தியில் வச்சு கீறி வச்சுருக்கேன். 4 நார்மல் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். 3 நார்மல் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு என்னோடய கை அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். 6 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 20 பல் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா சுண்டக்காய் குழம்பு நல்லா ஆயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகை போட்டுக்கலாம். வெந்தயமும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவு வதங்கும் போது நம்ம சுண்டக்காவை போட்டுடலாம். பூண்டை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பூண்டும் சுண்டக்காவும் வதங்கி வரும்போது நல்லா ஸ்மெல் வரும். இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். சுண்டக்காய் காரக்குழம்புக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் வேணால் ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இந்த டைம் புளி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
தண்ணி போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். குழம்பு ஃபுல்லில் வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதிக்க விடுங்க. சூப்பரான சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். Thank you.